Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல சுட சுட இந்த மழைக்கு ஒரு sambar sadam தான் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. எண்ணெய் எதுவுமே விடாமல் வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததை கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு நல்லா ஒரு இடி உரல்ல வச்சு இடித்து எடுத்துக்கலாம். பவுடர் மாதிரி மிக்சியில் திரித்து எடுக்காமல் கொர கொரன்னு ஒரு 2 பல்ஸு மட்டும் மிக்சியில் போட்டோன்னா போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணி கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 3 எடுத்து நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வத்தலும் ஒரு 3 கிள்ளி போட்டுக்கலாம். தாளிப்பை லைட்டாக தாளித்து விட்டுட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். தாளிப்பு நல்லா மணந்து வர்ற டைமில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காயத்தூள் கடைசியில் தான் ஆட் பண்ணும் போது கருகாமல் நல்ல மணமும் கொடுக்கும். லைட்டாக நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தக்காளி கொஞ்சம் கனிஞ்சு வரட்டும். இந்த sambar sadam மழை டைமில் காய்கறி எதுவுமே இல்லாத டைமில் ஈஸியாக நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மசாலா தூளும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை எண்ணெயில் ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுற வேண்டியதுதான். 1 கப்பு அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். sambar sadam கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டு தண்ணி கொதித்ததுமே 1 கப்புக்கு அரிசியும் துவரம்பருப்பும் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். நம்ம இடித்து வச்சுருந்த மிளகு ஜீரகம் சோம்பையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுட்டு குக்கரை மூடி நம்ம ஒரு 3 விசில் அல்லது 4 விசில் விட்டால் போதும். சூப்பராக சாதம் நல்ல மணக்க மணக்க நமக்கு ரெடி ஆயிரும். கொஞ்சம் குழஞ்சி வரணும், அதனால தான் நம்ம தண்ணியை எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறோம்.
இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சூப்பரான ஒரு sambar sadam சீக்கிரத்திலே செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. காய் எதுவுமே இல்லைனாலும் இந்த மாதிரி அரிசி பருப்பு தக்காளி வெங்காயம் மட்டும் வச்சு செஞ்சாச்சு. கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையும் கட் பண்ணி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டா போதும், சுட சுட நமக்கு சாதம் ரெடி ஆயிரும். இந்த சாம்பார் சாதத்துக்கு கருவேப்பிலை துவையல் அரைச்சி சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.